ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த 2024 குரோதி வருடத்தின் ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிநாதன் குரு பகவான் எப்படி இருக்கிறாரு, முதல்ல தனுசு ராசிக்காரர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே உயர்ந்த இலக்கு, ஒரு குறிக்கோளுக்காக வேலை பார்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் அவங்கள்ட்ட சிறப்பே. அது மட்டும் இல்லாம அதுல ஒரு பெருந்தன்மையோட செயல்படுறது, கல்வி நிலையங்கள்ல கல்வியாளர்களா இருக்கிறது, தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு போதிக்கிறது, ஆமா வழிகாட்டுதல் புரிகிறது, எப்பவும் உயர்ந்த இடத்துல இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் விரும்பக்கூடியவர்களாகவும் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறவங்க தான் நம்ம தனுசு ராசி நண்பர்கள். தனுசு ராசியை பொறுத்தவரை குரு பகவானோட ஆதிக்கம் நிறைந்த ராசிகள்ல ஒரு ராசி தனுசு ராசி. அப்ப குரு எப்படி இருக்கிறாரு, ராசிநாதன் எப்படி இருக்காருன்னா ஆறாம் இடத்துல போயிட்டார். ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைகிறது அப்படிங்கிறது நல்லதா அப்படின்னா ஒரு விதத்துல நல்லது இல்லை. ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைகிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு அல்ல. அதே நேரத்துல அங்கிருந்து ராசிநாதனே இரண்டாம் இடமான வருமானம், தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வருமான ஸ்தானத்தை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னாக்க இந்த விஷயத்துல நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்களா எந்த பிரச்சனையும் செய்யாத வரையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்களா தேடி போய் ஒரு விஷயத்த பிரச்சனையை உருவாக்கிக்க கூடாது. நீங்களா தேடி போய் எதுலையும் விழுந்துடக்கூடாது. நீங்களா தேடி போய் யாருக்கிட்டையும் பேசி வாக்குவாதம் பண்ணக்கூடாது. மனஸ்தாபங்களை உருவாக்கிக்க கூடாது. எதிரிகளை உருவாக்கிக்க கூடாது. இப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களா உருவாக்கிக்க கூடாது. ஆனா உங்களை தேடி அது வராது. நீங்களா உருவாக்கிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு மன உளைச்சல், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இருப்பினும் குரு அப்படிங்கிறவர் உங்களோட ராசிநாதனா இருக்கிறதுனால, காலச்சக்கரத்தோட இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானம் சார்ந்த விஷயத்துலதான் கொஞ்சம் அதிக சிந்தனை இருக்குமே தவிர இதுல கொஞ்சம் அதிகப்படியான ஈடுபாடு இருக்காது. அவரவர் ஜிய சாதகத்துக்கு ஏற்றார் போல சில மாற்றங்கள் இதுல ஏற்படும். அடுத்து பாருங்க, குரு வந்து உங்களோட தனஸ்தானத்தை இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. இதுவரையும் உங்க பேச்சுக்கு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை, ஆமா நான் பேசுறதை யாரும் கேட்க மாட்றாங்க, ஆமா நான் பேசுறது மற்றவங்களுக்கு புரியல அப்படின்னா இனிமே எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிடும். உங்க சொல்லுக்கு வலிமை கூட ஆரம்பிச்சிடும். நீங்க நாணயமா நடந்துக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. அப்ப சுப நிகழ்ச்சிகள், சுப விசேஷங்கள்ல கலந்துக்கிறது, கூட்டமா போறது, ஆமா இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்து என்ன நடக்குது?
வருமானம் வருமா அப்படின்னா வருமானத்தை பொறுத்த வகையில எந்த குறையும் இல்லை. ஏன்னா ராசிநாதனே இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால, அவரும் பார்வை பலன் பெற்றிருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாம பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோட சேர்ந்திருந்து குருமங்கள யோகத்தோட பார்க்கறதுனால வருமானத்தில் குறைவு இருக்காது. வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். சரி, ஏற்கனவே சரியில்லையே அப்படின்னு சொல்லி பிரச்சனை இருக்கு இல்லையா, அது எப்படி இந்த காலகட்டத்துல சரியாகுது அப்படின்னா, உங்க இரண்டு கூடைய சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். சனி பகவானை பொறுத்த வகையில ஒரு அசுப கிரகம். அவர் பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறான பலனை கொடுக்குறார். சனி பகவானை பொறுத்தவரை தடை, தாமதம், ஆமா, அதே நேரத்துல ஒரு குறித்த காலத்துல குறித்த வேலையை செய்ய முடியாம போறது, உடல் ஆரோக்கியத்துல பார்த்தீங்கன்னாக்க குறைபாடு ஏற்படுறது, தள்ளி போடுறது ஒரு விஷயத்த அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அவருக்கு அவரோட பண்பு நலன்கள்ல உண்டு. இந்த விஷயம்லாம் வந்து ஏற்பட்டுச்சு. இப்ப என்ன நடந்துருச்சுன்னா, அவர் வக்ரகதி அடைஞ்சிட்டு இருந்ததுனால, அது மூன்றாம் இடத்துல போய் வக்ரகதி அடைஞ்சதுனால இயல்புக்கு மாறான பலனை கொடுக்குறாரு. அப்ப வராத வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு, தடைப்பட்ட வருமானங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எடுத்த முயற்சிகள்லாம் உடனுக்குடன் வெற்றி பெற ஆரம்பிச்சிருச்சு. அப்ப என்ன நடக்குது, எல்லாமே ரொம்ப வேகமான ப்ராசஸ், வேகமா நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப முயற்சிக்கேற்ற வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீண்ட நாளா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு நடக்குமோ நடக்காதோன்னு பயந்து இருந்தவங்களும் அந்த காலகட்டத்துல பயப்பட வேண்டாம். நல்ல விஷயங்களை கையில் எடுங்க, நல்லதே நடக்கும். வருமானம் ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய காலகட்டம், சேமிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. நான்காம் இடத்து ராகு, ராசிலேருந்து நான்காம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகு என்ன மாதிரி வேலையை செய்ய போறார் அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தரோட நடத்தைகள் கவனிக்கப்படும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. இது அதிகமா எங்கே நடக்கும்னா அரசு துறைகள்ல தான் நிறைய நடக்கும். அரசு சார்ந்த வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அவங்க என்ன பண்றாங்க, வேலை செய்யறாங்களா செய்யலையா, இல்லை ஏதேனும் லஞ்சம் வாங்குறாங்களா வாங்கலையா, அப்ரேசல், அதாவது அவங்களோட நடவடிக்கைகள் கவனிக்கக்கூடிய காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா மற்றபடி பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. அதே போல வண்டி வாகன பயணங்கள், நெடுதூர பயணங்கள் பார்த்தீங்கன்னா டூ வீலர்ல பயணம் பண்றதெல்லாம் தவிர்த்துக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அம்மாவோட உடல் நலனில் அக்கறை செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல இருக்குது. ஆனா வண்டி, வீடு, வாகன யோகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குது. அப்ப ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா அந்த காலகட்டத்துல நீங்க வாங்குவீங்க. உங்க வீட்டோட தேவைக்காக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம், அமைப்பு வரக்கூடிய காலகட்டம்.
அடுத்து பாருங்க, வேற என்ன சிறப்பு இருக்குது? 6ஆம் இடத்துல செவ்வாய் குரு சேர்க்கை இருக்குது. அப்ப வேலைங்கிறது கண்டிப்பா உறுதியா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. வேலையில இருந்த சிக்கல்கள்லாம் தெரிச்சு ஓடிரும். வேலைகள்ல வேலை செஞ்ச இடத்துல உயரதிகாரியோட தொந்தரவு அல்லது கூட வேலை பார்க்குறவங்களோட தொந்தரவுகள்லாம் இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்துல அவங்களாம் விலகிடுவாங்க. உங்களுக்கான வேலைக்கான அந்தஸ்து, அதே போல மதிப்பு மரியாதை, இந்த மாதிரி இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படும். உங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்ப 10ஆம் இடத்துக்கு ஏது குரு பார்வை விழுகுது. அப்ப தொழில் தடை ஏற்பட்டிருந்துச்சு. யாருக்கு அப்படின்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு. தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை, லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருந்து வந்துச்சு இல்லையா? அதெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா இப்ப வந்து என்ன நடக்குதுன்னா, பூர்வ புண்ணியாதிபதி பஞ்சம அதிபதியோட சேர்ந்து 6ஆம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது 10ஆம் இடத்துல விடுறதும், அங்க கேது பகவான் இருக்கிறது அப்படிங்கிறதும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல புது தொழிலை தொடங்குறதுக்கு ஒரு நல்ல காலகட்டம் தான். உங்களுடைய சொந்த ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி அமைப்புகள், அதாவது 1 5 9 அல்லது 1 4 7 10 கேந்திரம் அதிபதிகளோட தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்துல புது தொழிலோ அல்லது தொழில் ஏற்கனவே உள்ள தொழில கூடுதல் முதலீடோ செஞ்சு தொழிலை வளர்ச்சி பாதையில கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில வேற என்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திரங்களை பார்த்தரலாம். நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூலம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில ஆமா, வேலை தொழில் வருமானம் சார்ந்து அதிகமா யோசிக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாம பதவி உயர்வு, ஆமா, பாராட்டுக்கள் இல்லாதவங்களுக்கெல்லாம் பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. பாராட்டுக்கள் மட்டும் இல்லைங்க, அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னாக்க ஒரு லாபம் சார்ந்த விஷயமும் இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பூராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இன்சூரன்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களோட சொத்து, மாமனார் மாமியார் சொத்து பத்து, இதுலேருந்து வரக்கூடிய சேர்ஸ் எதுவும் வர வேண்டிய இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க வேற என்ன விஷயங்கள் இருக்குது? வேலைக்காக தொழிலுக்காக கடுமையான முயற்சி எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த அந்த உயர்வு அந்த இடத்துல கிடைக்க வேண்டிய விஷயங்கள், உங்களுக்கான வேலை கிடைக்கணும் அப்படின்னா வேலை கிடைக்கணும், தொழில் செய்யணுங்கிற முயற்சி, அதுக்கான கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கிடைக்கணுங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆமாம், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லாபத்தை கொஞ்சம் விரயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது வந்த லாபத்தை செலவு பண்ணி புது வருமானத்தை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு.
அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு பயணங்கள், இடம் விட்டு இடம் மாறுறது. ஏற்கனவே வேலையில இருக்கிறோம், குடும்பத்தோட இருக்கிறோம், திடீர்னு குடும்பத்தை விட்டு பிரியணும் அப்படிங்கிறது மாதிரி வேற இடத்துக்கு தன்னை வேலையை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க வெளிநாட்டில் தான் போய் படிக்கணும்னு திட்டம் யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்களாம் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இடம் மாறுதல், இடம் விட்டு இடம் மாறுறது. கொஞ்சம் வயசானவங்களாம் ஆன்மீக பயணங்கள். ஆமாம், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல நீங்க பார்த்தீங்கன்னாக்க ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து வேற அப்படின்னு பார்த்தோம்னாக்க உங்களை பொறுத்த வகையில ஒன்றும் பெரிய சிக்கலான சூழ்நிலைகள், சிரமமான சூழ்நிலைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு இல்லை. நல்ல காலம்தான். நல்ல காலம், நல்ல காலத்திற்கான நல்ல நல்ல முன்னேற்றமான விஷயங்கள் தான் நிறைய நடக்க போகுது. வாழ்த்துக்கள் தனுசு ராசி அன்பர்களே.